இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்று ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தாறு விசுவாவசு ஆண்டு மார்கழி மாதம் முப்பதாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடங்கள் முதல் பத்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று மணி முப்பது நிமிடங்கள் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஒன்பது மணி வரை. சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள். இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை இரண்டு மணி இருபது நிமிடங்கள் வரை விசாகம் நட்சத்திரம். பின்பு அனுஷம் நட்சத்திரம். கரணம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தொன்பது நிமிடங்கள் வரை பவம் கரணம். பின்பு இரவு ஏழு மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை பாலவம் கரணம். அதன் பின் கௌலவம் கரணம். பார்வை இன்று முழுவதும் ஒரு கண் பார்வை. சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை இரண்டு மணி இருபது நிமிடங்கள் வரை ரேவதி நட்சத்திரம். பின்பு அஸ்வினி நட்சத்திரம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி அன்பர்களே, உதவி செய்யும் பொழுது சூழ்நிலை அறிந்து செயல்படவும். பணிபுரியும் இடத்தில் பொறுமை வேண்டும். எதிலும் திருப்தி இல்லாத மனநிலை உண்டாகும். அரசு தொடர்பான பணிகளில் கவனத்துடன் இருக்கவும். சந்தேக உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத அலைச்சல்களால் ஒருவிதமான சோர்வுகள் உண்டாகும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். அஸ்வினி பொறுமை வேண்டும். பரணி கவனம் வேண்டும். கிருத்திகை சோர்வுகள் உண்டாகும். ரிஷப ராசி அன்பர்களே, தந்திரமாக செயல்பட்டு எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உறவினர்கள் வழியில் மதிப்புகள் உயரும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். நீண்ட நாள் சிக்கல்கள் குறையும். உத்தியோக பணிகளில் முக்கியத்துவம் அதிகரிக்கும். வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். கிருத்திகை மதிப்புகள் உயரும். ரோகிணி அறிமுகம் கிடைக்கும். மிருகசீரிஷம் லாபம் மேம்படும். மிதுன ராசி நேயர்களே, எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள்.
உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தைகள் வழியில் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். சிந்தனைகளில் இருந்த குழப்பம் விலகும். புதிய பொருள்கள் மீது ஆர்வம் காட்டுவீர்கள். சகோதர வழியில் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் வந்து சேரும். வரவு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிருகசீரிஷம் சுறுசுறுப்பான நாள். திருவாதிரை குழப்பம் விலகும். புனர்பூசம் பொறுப்புகள் மேம்படும். கடக ராசி அன்பர்களே, ஆடம்பரமான பொருள்கள் மீது ஆர்வம் ஏற்படும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். வருமான உயர்வு குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில சாதகமான சூழல் உண்டாகும். சிற்றின்ப செயல்களில் நாட்டம் ஏற்படும். குழந்தைகள் பற்றிய எண்ணம் மேம்படும். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். துன்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். புனர்பூசம் சிந்தனைகளில் கவனம். பூசம் சாதகமான நாள். ஆயில்யம் புரிதல் உண்டாகும். சிம்ம ராசி நேயர்களே, மேல்நிலை கல்வியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வாகன பிரச்சனைகள் குறையும். தந்தை வழி சொத்துக்களில் நிதானத்துடன் செயல்படவும். வாசனை திரவியங்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் நற்பெயர்கள் அதிகரிக்கும். முயற்சிக்கு உண்டான காரிய அனுகூலம் ஏற்படும். நிறைவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீலம். மகம் வாய்ப்புகள் கிடைக்கும். பூரம் ஆர்வம் அதிகரிக்கும். உத்திரம் அனுகூலம் ஏற்படும். கன்னி ராசி அன்பர்களே, உடன் பிறந்தவர்களால் அலைச்சல் ஏற்படும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். விளையாட்டுத் துறைகளில் புதிய அனுபவம் ஏற்படும். தெய்வீக காரியங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் அமையும். நவீன பொருட்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பணிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். உத்திரம் அலைச்சல் ஏற்படும். அஸ்தம் அனுபவம் ஏற்படும். சித்திரை ஆரோக்கியம் மேம்படும். துலாம் ராசி அன்பர்களே, சிறு தூர பயணங்களால் மாற்றம் ஏற்படும். பத்திரம் தொடர்பான செயல்களில் கவனம் வேண்டும். மறதி சார்ந்த பிரச்சனைகள் குறையும். நெருக்கமானவர்கள் மூலம் சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும். அடமான பொருட்கள் பற்றிய எண்ணங்கள் பிறக்கும். வாகன பயணங்களில் கவனத்துடன் இருக்கவும். சிரமம் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சித்திரை மாற்றம் ஏற்படும். சுவாதி சாதகமான நாள். விசாகம் கவனம் வேண்டும். விருச்சிக ராசி அன்பர்களே, உடன் இருப்பவர்களின் எண்ணங்களை தெரிந்து கொள்வீர்கள். சிந்தித்து செயல்படுவதன் மூலம் தேவையற்ற பகைமையை தவிர்க்க முடியும். தர்க்க விவாதங்களை தவிர்ப்பது மன அமைதியை ஏற்படுத்தும். உத்தியோகப் பணி மாற்ற தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். வியாபார பணிகளில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் உருவாகும். இரக்கம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. விசாகம் புரிதல் உண்டாகும். அனுஷம் வாதங்களை தவிர்க்கவும். கேட்டை முன்னேற்றமான நாள். தனுசு ராசி அன்பர்களே, திடீர் பயணங்கள் ஏற்படும். ரகசியமான சில முதலீடுகள் செய்வதற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் ஒரு விதமான இறுக்கங்கள் ஏற்பட்டு நீங்கும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு மாற்றமான சூழல் உண்டாகும். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்ளவும். உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பிரீதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். மூலம் முதலீடுகள் அதிகரிக்கும். பூராடம் மாற்றமான நாள். உத்திராடம் வேறுபாடுகள் நீங்கும். மகர ராசி அன்பர்களே, கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். மனதளவில் இருந்த கவலைகள் குறையும். வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். உறவுகள் வழியில் அனுசரித்துச் செல்லவும். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். நெருக்கடியான பிரசனைகள் குறையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். உத்திராடம் முன்னேற்றமான நாள். திருவோணம் அனுசரித்து செல்லவும். அவிட்டம் ஆரோக்கியம் மேம்படும். கும்ப ராசி நேயர்களே, மற்றவர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். குழந்தைகளின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். புதிய வேலை நிமித்தமான சிந்தனைகள் மேம்படும். தைரியமான சில முடிவுகளால் மாற்றம் பிறக்கும். அரசு வழியில் இருந்த இழுபறிகள் மறையும். வாகனப் பழுதுகளை சீர் செய்வீர்கள்.
பிரபலமானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அவிட்டம், வேறுபாடுகள் மறையும். சதயம், மாற்றம் பிறக்கும். பூரட்டாதி, ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மீன ராசி அன்பர்களே, வெளியூர் பயணங்கள் கைகூடும். பணிபுரியும் இடத்தில் மதிப்புகள் மேம்படும். ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். காப்பகம் சார்ந்த பணிகளில் ஆதாயம் மேம்படும். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவங்கள் ஏற்படும். தந்தை வழியில் ஒத்துழைப்பான சூழல்கள் ஏற்படும். சிரமம் குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. பூரட்டாதி, மதிப்புகள் மேம்படும். உத்திரட்டாதி, ஆதாயம் மேம்படும். ரேவதி, ஒத்துழைப்பான நாள். இன்றைய பொன்மொழி: எதுவும் சில காலம்தான். பிறந்த நாள். ஒன்று. இந்திய கார் பந்தய வீரர் நரேன் கார்த்திகேயன் பிறந்த தினம். இரண்டு. விடுதலைப் போராட்ட வீரர் கே முத்தையா பிறந்த தினம். மூன்று. விடுதலைப் போராட்ட வீரர் எல் கே துளசிராம் பிறந்த தினம். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம்.